ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வழக்கமாக சேதுபதியும் அவங்க மாமாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் அழுதுட்டு இருக்காங்க. அங்கே முக்கியமாக தமிழ்ச்செல்வி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா ஏன் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே சேதுபதி என்ன ஒரே கும்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடி போய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, தமிழக்கா ஆசையாக வளர்த்த கோபாலை கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே என்னம்மா சொல்கிற அப்படின்னு சேது கேட்குறாங்க. உடனே தமிழ் இருந்துட்டு, நான் ஆசை ஆசையாக வளர்த்தேன், என் கோபாலை உங்கள் வீட்டில் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, வெட்ட போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க தமிழ். அதை பார்த்து நம்ம சேதுபதியோட நெஞ்சு அப்படியே தாங்க முடியாமல் வேதனைக்கு ஆயிருது. ஐயோ என்னம்மா இப்படி சொல்கிற, நீ அழுகக்கூடாது, உன்னோட அந்த கோபாலை நானாச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா நிஜமா அப்படிங்கிறாங்க. நீ கண்ணை தொடச்சுக்க வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாரும் கடாயை வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. திருவிழா கோலம் அப்படியே ஜே ஜேன்னு இருக்கு. அப்படியே ஜெகஜோதியாக எல்லாரும் சிறப்பாக மேலே தாளத்தோடு இருக்காங்க. ஆட்டுக்குட்டியை நடுவில் கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யோ எப்படியா நீ போய் அந்த ஆட்டை காப்பாற்ற போற அப்படின்னு அவங்க மாமா கேட்குறாங்க. மாமா ஒரு ஐடியா சொல்லு மாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுதான் தெரியலையே மாப்பிள்ள, ஆனால் ஒன்று சொல்லட்டா, அந்த ஆட்டுக்குட்டி மட்டும் தலையை ஆட்டாமல் இருந்துச்சுன்னு வைவேன், அவங்க சாமி ஏதோ குத்தம் கொண்டு சொல்லியிருக்கு, அதனால தான் தலையை அசைக்கல, சம்மதம் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வெட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாமா ஐடியா கொடுக்குறாங்க. அதாவது திருப்பாச்சியில் நம்ம விஜய் அவர்கள் அப்படி எப்படி தலையை ஆட்டாமல் இருக்காங்க, அந்த மாதிரியே ஆட்டாமல் அந்த ஆடு இருக்கணுங்கிறாங்க. உடனே அங்கே தமிழும் இங்கிட்டு சேதுபதியும் வேக வேகமாக வேண்டுறாங்க கடவுளை, தலையை அசைக்காத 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 அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்காங்க கடவுளை. அந்த ஆடு வெட்டப்படுமா? கண்டிப்பாக வெட்டப்படாதுங்க. ஏன்னா அந்த ஆடு தலையை ஆட்டாதுங்க. ஏன்னா அதை ஆட்டிட்டா வெட்டிடுவாங்க. வெட்டிட்டா சேது மனசுல அங்கே இடம் பிடிக்க முடியாது, தமிழ் தமிழ் மனசுலையும் சேது இடம் பிடிக்க முடியாது. அதனால கண்டிப்பாக அது ஆடு தலையை அசைக்காது. கண்டிப்பாக அந்த காப்பாற்றிடுவாங்க. ஆட்டை காப்பாற்றி தமிழ் கையில் ஒப்படைக்க போகிறாங்க. அது எப்படி காப்பாற்ற போறாரு, என்னன்னு காப்பாற்ற போறாரு, தமிழ் மனசுல சேது எப்படி இடம் பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத வரும் நாட்களில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.